பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய
ஸ்துதிக்குரிய நற்கருணை ஆராதனை நடைபெறுகிறது.
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை
அனைவரும் பீடத்தின் முன்பு கூடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எத்திசையும் புரிவோம். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை ஆராதனை நடைபெறுகிறது. அனைவரும் ஆலயத்தில் இருக்கிறவர்களும் சரி, பீடத்தின் முன்பு குழுமும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோ.
எத்திசையும்
பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோ. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
Praise the Lord.
Praise the Lord.
Amen.
Amen.
Hallelujah.
Hallelujah.
எழுந்து நிற்போம் அனைவரும், முடிந்தவர்கள் அனைவரும் எழுந்து நிற்போம். ஆண்டவர் நாவினை கொடுத்திருக்கிறார், அதை கொண்டு அவரை புகழ்ந்து பாடுவதற்காக. ஆண்டவர் எனக்கு நாவினை பரிசாக கொடுத்திருக்கிறார், அதை கொண்டு அவரை புகழ்ந்து பாடுவதற்காக. சீராக்காகமத்திலே படிக்கிறோம். ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோமா? ஆராதிப்போமா? எந்த அளவுக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். பாடுவோமா? பாடற் குழுவோடு இணைந்து.
பிதாவே அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே.
அப்பா
பிதாவே அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே.
ஆண்டவர் அருகாமையில் வாருங்கள், முன்னாடி வாங்க. அருமையான நாளை கொடுத்திருக்கிறார். அவரை புகழ்ந்து பாடுவதற்காக, அவரோடு பேசுவதற்காக முன்னாடி வாங்க.
எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர்.
நம்மை தேடி வருகிறார்.
எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாற்றிவிட்டீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாற்றிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி.
Thank you Jesus. உமக்கே நன்றி.
அப்பா பிதாவே அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே.
நமக்கு அப்பாவாகவும் தாயாகவும் அடைக்கலமாக இருந்து காத்து வருகிறார். அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர்.
நன்றி உமக்கு நன்றி ஐயா நன்றி உமக்கு நன்றி.
Thank you Jesus. நன்றி இயேசுவே.
அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே.
அப்பா பிதாவே,
அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே.
மீண்டும் அப்பா பிதாவே,
அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே
ஆவியானவரே, எங்கள் ஆவியானவரே. எல்லோரும் எங்கள் ஆவியானவரே. கரங்களை உயர்த்தி, எல்லோரும் கரங்களை உயர்த்தி, அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே, எங்கள் ஆவியானவரே, எங்கள் ஆவியானவரே, எங்கள் ஆவியானவரே. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. கரங்களை நெஞ்சோடு குவித்து ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போமா? சில நிமிடங்கள் எல்லோரும் பராக்குகளுக்கு, வீண் சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் இந்த 10 நிமிடம் என் ஆண்டவருக்காக, என்னை தேடி வந்திருக்கிற என் ஆண்டவருக்காக நான் ஒப்பு கொடுக்க போகிறேன். வேறு யாருக்கும் கிடையாது. 2 அடி இவருக்காக எடுத்து வைத்தால் இவர் உங்களுக்காக 20 அடி எடுத்து வைப்பார். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒப்பு கொடுங்க. உங்களை முழுவதும் ஒப்பு கொடுங்க. உங்கள் ஆன்மாவை ஒப்பு கொடுங்க. ஆண்டவருக்கு தெரியும் நம்மை எப்படி பாதுகாப்பது, எப்படி சரி செய்வது, ஆசீர்வதிப்பது. அவரிடம் ஒப்பு கொடுத்து விடுவோம். அவர் கொடுத்த வாழ்க்கை அவர் பார்த்து கொள்வார். நமது குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுப்போம்.
நமது குடும்பத்திற்கு தேவையான அமைதி, ஒற்றுமை, சமாதானம் கிடைக்க வேண்டுமா ஜெபிப்போம். இயேசு மரி சூசை திருக்குடும்பத்தில் இருந்தது, ஏன் என் குடும்பத்தில் இல்லை? ஆண்டவர் இயேசுவே, நீர் வாழ்ந்தீர் அந்த குடும்பத்தில், என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க. திருக்குடும்பம் போல கட்டுகள் உடைத்தெறியப்பட வேண்டும், தைத்திரியங்கள் தீர வேண்டும். வீடு கட்ட முடியாம இருக்குது, பாதியில நிக்குது, ஏன்? ஆசீர்வதிங்க இயேசுவே, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க. என் குடும்பத்தில் இருந்த பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். பள்ளிக்கூடம் போயிருக்கிறாங்க, நல்லா படிக்கணும், ஞானத்தை கொடுங்க, தெய்வ பயத்தை கொடுங்க, கோவிலுக்கு வருகின்ற ஆர்வத்தை கொடுங்க, கீழ்ப்படிதலை கொடுங்க, நோயற்ற வாழ்வை என் குழந்தைகளுக்கு கொடுங்க, நல்லா படிக்கணும், சமுதாயத்தில் முன்னேறணும், ஒப்பு கொடுங்க. நோயுற்று இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுங்க. இவர் சொன்னார், அவர்களுக்கு விண்ணரசு உரியது, அவர்களை தொட்டு ஆசீர்வதித்தார். நம்புங்கள், குழந்தைகளை ஒப்பு கொடுங்க. நமது குடும்பத்தில் இருக்கின்ற இளைஞர் இளைய பெண்களை எல்லாம் ஒப்பு கொடுங்க. தான் போன போக்கிலே, கால் போன போக்கிலே ஊதாரித்தனமாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். கெட்ட புத்தி, குடிக்கு அடிமை, போதைக்கு அடிமை, கஞ்ச அடிமை. ஏன் ஆண்டவரே என் கிறிஸ்து பிள்ளைக்கு இப்படியா? நீர் அபிஷேகம் செய்த ஞானஸ்தானத்தால் புதுமை கொடுத்தீர், இன்று ஊதாரித்தனம் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல வேலை வாய்ப்பு கிடையாது. இளைஞர் இளம் பிள்ளை ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு தெரிந்த எல்லோரையும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் ஆசீர்வதி காத்திருக்கிறார் உங்க மூலமாக. நல்ல வரன் வேண்டி இங்கே வந்திருப்பீங்க. கோடி அற்புத திருத்தலம் சென்றால் நல்ல மணப்பெண் மணமகன் கிடைப்பான் என்று நம்பிக்கையோடு வந்திருக்கிறீங்க. ஜெபியுங்க, ஒப்பு கொடுங்க. உங்க பிள்ளைங்களுக்கு வயசாயிருக்கு, நல்ல வரன் கிடைக்கல. ஆண்டவரே, கோடி அற்புதரே, உமது வல்லமை மிக்க பரிந்துரையால் என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், என் பையனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும், அடுத்த வருடம் நான் சாட்சி சொல்ல வேண்டும். ஒப்பு கொடுங்க. எத்தனையோ பேர் திருமணமாகி மலடி என்று பெயர் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. சமுதாயத்தால், மாமியாரால், பக்கத்து வீடு, அந்த வீடு, இந்த வீடு. ஏன் ஆண்டவரே, நான் நல்ல பொண்ணு தானே, எனக்கே அந்த சோதனை, குழந்தை இல்லை, பல பேருடைய இகழ்ச்சிக்கு நான் ஆளாகிறேன், செத்து போயிடலாமான்னு தோணுது. ஆண்டவரே, அடுத்த வருடம் நான் சாட்சி சொல்ல வேண்டும், குழந்தையோடு வந்து ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் செய்வார். திருமணமாகி எத்தனையோ குடும்பத்தில் குழந்தைகளை பெற்ற பிறகு சமாதானம் இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த சமாதானம் கிடையாது, நல்ல புரிதலுக்கு அன்பு கிடையாது. ஆசீர்வதிங்க ஆண்டவரே, திருக்குடும்பத்தை போல ஆசீர்வதிங்க. எத்தனையோ பேர் நோயுற்றிங்கே வந்திருப்பீங்க, எத்தனையோ மருத்துவமனை இருப்பாங்க, சொந்த பந்தங்கள், எத்தனையோ பேர் உங்கள்கிட்ட ஜெப உதவி கேட்டிருப்பாங்க, எனக்காக வேண்டிக்கிட்டு வாங்க, முடியல. ஆண்டவர் ஒப்பு கொடுங்க. மருத்துவருக்கு மேலான மருத்துவர்.
மருத்துவர்கள் மருந்து தருவது மட்டும்தான், குணப்படுத்துவது இந்த ஆண்டவர் மட்டும்தான். நம்பிக்கையோடு ஒப்பு கொடுங்க. எந்த நோயா இருக்கட்டும், எத்தனை அற்புதங்கள் இருக்கிறது. ஆண்டவரே, அந்தோனியார் திருத்தலத்தில் வந்து நான் சாட்சி சொல்ல வேண்டும், என்னை ஆசீர்வதிங்க. பெரும்பாடுள்ள பெண்ணை தொட்டால் பூரண சுகத்தை பெற்றால், செத்து போன உயிர் தேடு வந்தான். இதையெல்லாம் உமக்கு ஒரு சின்ன காரியம். எங்களை ஆசீர்வதிங்க. இங்க வந்திருக்கின்ற எல்லா இறை மக்களையும் ஆசீர்வதிங்க. கோடி அற்புதர் அனைவரையும் ஆசீர்வதிங்க. அன்பினால், இரக்கத்தினாலும், பாசத்தாலும், பாதுகாப்பாலும், ஆரோக்கியமான வாழ்வாலும், நோயற்ற வாழ்வாலும், மகிழ்ச்சியாலும் நிரப்புவீராக. எல்லோரையும் எல்லோரையும் எல்லோரும் ஒப்பு கொடுங்க. நம்புங்க, அதிசயம் நடக்கும் உங்க வாழ்க்கையில். நம்புங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். சேர்ந்து பாடுவோமா நம்பிக்கையோடு? நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்படியே உட்காருங்க. ஆண்டவரோடு பேச போறோம். நீங்க இல்லாம நான் வாழ முடியாது, உங்க கிருபை இல்லாம எனக்கு வாழ தெரியாது. சொல்லுங்க பாக்க, நான் சொன்னதை. நீங்க இல்லாம நான் வாழ முடியாது, உங்க கிருபை இல்லாம எனக்கு வாழ தெரியாது. மனசுலாச்சா? பதிவு வச்சுங்க. இதுதான் பாட்டு. எங்க ஆரம்பிங்க? நீங்க இல்லாம நான் வாழ முடியாது. சொல்லுங்க.
நீங்க இல்லாம நான் வாழ முடியாது.
உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாது.
உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாது.
வீட்டுல பேசுற மாதிரி பேசுங்க. அடுத்தது, இயேசுவே என் எஜமானரே,
இயேசுவே என் எஜமானரே,
நேசரே என் துணையாளரே.
நேசரே என் துணையாளரே.
அவ்வளோதான், சிம்பிள் வார்த்தை. வீட்டில் பேசுற மாதிரி ஆண்டவர்கிட்ட பேச போறீங்க. குழந்தை அப்பாட்ட பேசுற மாதிரி, அப்பா குழந்தைகிட்ட பேசுற மாதிரி. அருமையான வாய்ப்பு. எல்லாம் பாடணும். ஆண்டவர் நாவினை கொடுத்திருக்கிறார், அதை அவரை போற்றி புகழ்வதற்காக கொடுத்திருக்கிறார். யாராவது பாடலைன்னா ஆண்டவர் உங்களை கேள்வி கேட்பார். ஆரம்பிமா? நல்லா ஜோரா கை தட்டிக்கிட்டு பீட்டோட சேர்ந்துக்கிட்டு. ஆமா, தட்டுங்க, முடிஞ்சு தட்டுங்க. ஆண்டவர் ரொம்ப பிடிக்கும் புகழ்தல். கரங்களை தட்டுவது என்பது புகழ்தல். நான் பாட பாட ரிப்பீட் பண்ணுங்க.
நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க மட்டும், நீங்க இல்லாம
வாழ முடியாதையா,
உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே, இயேசுவே
எஜமானரே,
நேசரே என் துணையாளர். நீங்க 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 இல்லாம நல்லா பாடுறீங்க. என் கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. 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 தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார வாழ்த்துவோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க மட்டும்
நீங்க இல்லாம வாழ
சூப்பர். வாழ முடியாது,
கிருபை இல்லாம தெரியாதையா.
வாழ தெரியாது. இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபைதான். இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபைதான். அருமையான வார்த்தை. இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபைதான். உணர்ந்து பாடுங்க. இதுவரை இனிமே எல்லாமே உங்க கிருபைதான்.
இருப்பதோ நிலைப்பதோ
பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவதோ உங்க கிருபையே. பெருமை பாராட்டிட சூப்பர். தாங்கி தாங்கி நடத்துவதோ எல்லாம் சேர்ந்து நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுவோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. எல்லாரும் நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியா. இயேசுவே இயேசுவே என் எஜமானரே, நேசரே நேசரே என் துணையாளர். இயேசுவே
இயேசுவே எஜமானரே,
நேசரே என் துணையாளர். ஜோரா எல்லாரும் நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாது. மெதுவா மெதுவா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. கரங்களை உயர்த்தி இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்படியே கண்களை மூடி சில நிமிடம் கண்களை மூடி கரங்களை உயர்த்தி கொண்டு அவர் இறுக்கமாக பிடிச்சிக்க. ஆண்டவர் கரங்களை பிடிச்சிக்கிட்டாருன்னு அர்த்தம். அதான் கை உயர்த்துவது அர்த்தம். பிடிச்சிக்கிட்டு அப்படியே அப்படியே பாடுங்க, உணர்ந்து சந்தோஷமா மெதுவா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாது எனக்கு. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியா. என் பிள்ளைகளுக்கு நீங்க இல்லாம வாழ முடியாதையா. சூப்பர். என் கிருபை இல்லாம வாழ தெரியா. என் குடும்பத்துக்கு நீங்க இல்லாம வாழ முடியாதையா, என் கிருபை இல்லாம
வாழ தெரியாதையா.
இந்த வார்த்தை உங்க மனதுல பதிஞ்சு வச்சுக்கோங்க. முழங்கால் படியிட்டு இறுதி ஆசிரியை பெற்று திருப்பலிக்குள் நுழைவோம். மாண்புயர். மாண்புயரில் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக.
புலன்களாலே மனிதன் இதனை
அறிய இயலா குறையை நீக்க
விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய
ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியேக தேவன் வாழ்கவே.
வானின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவித்த அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இன்றைய திருப்பலி.